Thiru M.V.வெங்கட்ராம் அவர்கள், m.v.v அவர்கள் எழுதின ஒரு அருமையான ஒரு குடும்ப சிறுகதை, தெரியாத அப்பாவின் புரியாத பிள்ளை. இதுதான் சிறுகதையோட தலைப்பு. ரொம்ப வித்தியாசமா தலைப்பு கொடுத்திருக்காரு. ஸோ கதை எந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்குங்கிறத நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? கேட்கலாமா? கல்யாண விஷயத்தில் என் மகனுடைய பிடிவாதமான போக்கு எனக்கு பிடிபடவில்லை. நான் சொல்லி அவன் மீறின விஷயம் கிடையாது என்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை அவன் மீறும்படியான விஷயம் எதுவும் நான் அவனுக்கு சொன்னதில்லை என்பதும். என் மகனை பற்றி நானே புகழ்ந்து பேசினால் கல்யாணம் ஆகாத பையன் குறைச்சு பேசினா மார்க்கெட் ஆகுமா என்று பெண்ணை பெற்றவர்கள் நினைக்கலாம். காக்காயின் பொன்குஞ்சு என்று பரிகாசம் செய்கிறவர்களும் இருப்பார்கள். என் மகனை நான் இகழ்ந்தால் பிள்ளையை பெற தெரிஞ்சதே தவிர வளர்க்க தெரியலையே என்று என்னையே சாடுவார்கள். ஆகையால் பொதுவாக அவனை பற்றி என் அபிப்பிராயத்தை சொல்லிவிடுகிறேன். அவன் பெயர் சந்திரன். என்னுடைய மூத்த மகன். வயது 22 முடிந்து விட்டது. சட்ட பரீட்சையில் தேறி பிராக்டிஸ் செய்யாமல் வீட்டோடு இருக்கிறான். என்னோடு வியாபாரத்தையும் நிலபுலன்களையும் கவனிக்கிறான். சட்டக்கல்லூரியில் சேரும் வரை வக்கீலாக வேண்டும் என்று ஒரே ஆத்திரமும் ஆவலுமாக இருந்தான். கல்லூரியில் சேர்ந்ததும் அவனுக்கு கதை எழுதும் பைத்தியம் பிடித்தது. படித்தபடியே கதைகளும் கட்டுரைகளும் எழுதி பத்திரிகைகளுக்கு அனுப்பத் தொடங்கினான். சில பல என்று கூட சொல்லலாம். பத்திரிகைகளில் அவை வெளியாயின. வக்கீல் பட்டம் பெற்று வெளியே வந்ததும் அவனுக்கும் வக்கீல் தொழில் பிடிக்கவில்லை. பத்திரிகை நடத்துகிறேன் என்று என்னிடம் அனுமதி கேட்டான். அனுமதி கேட்பதென்ன, ஆரம்பிக்கட்டுமா என்று கேட்டான். ஆரம்பித்து விட்டான். அதுவும் ஒரு தொழில்தானே என்று நானும் பேசாமல் இருந்தேன். அவன் செய்யும் எந்த காரியத்திலும் நான் குறுக்கிடுவதில்லை. அவன் மேல் எனக்கு அத்தனை நம்பிக்கை உண்டு. தவறு செய்ய மாட்டான் என்று பத்திரிகை நடத்த பணம் கொடுத்தேன். ராகம் என்ற அந்த பத்திரிகை அழகாகத்தான் இருந்தது. மற்ற பத்திரிகைகள் எல்லாம் அதை மரியாதையுடன் வரவேற்றன. அவை மலை உயரத்துக்கு என் மகனை போற்றி பாராட்டி வாழ்த்தியதைக் காண எனக்கு மிகவும் பெருமையாகத்தான் இருந்தது. 6 மாதங்கள் கழித்து கணக்கு பார்த்தேன்.
6 மாத இலக்கியத்தின் விலை 5000 ரூபாய் என்று கணக்கு காட்டியது. எனக்கு பக்கென்றது. அவனை கூப்பிட்டு, சந்திரா, பத்திரிக்கை நல்லா நடக்குதா என்று கேட்டேன். இதோ பாருங்கப்பா என்று அன்று தபாலில் வந்த 20-30 கடிதங்களை என்னிடம் நீட்டினான் அவன். அது சரி, கணக்கு பாத்தியா? அப்பா, பத்திரிக்கை ஒரு லட்சியம், தொழில் அல்ல என்றான் அவன் உணர்ச்சியோடு. லட்சியம் இல்லைன்னு நான் சொன்னேனா? அதுக்காக சொல்ல வரல. என் தகப்பனார் எனக்காக விட்டு போன சொத்து பல பூஜ்ஜியங்களுக்கு இருக்கும். நேர் வழியிலோ குறுக்கு வழியிலோ கொஞ்சம் சம்பாதித்து சேர்த்து வைத்திருக்கிறேன். கூடவே புத்திர சம்பத்துக்கும் குறைவில்லை. உன் லட்சியத்தை மட்டும் கவனித்தால் மற்ற சத்புத்திரர்களின் லட்சியம் என்னாகும் என்று கேட்டேன். பத்திரிகையை நிறுத்திவிடு என்கிறீர்கள் அதானே என்றான் சற்று கோபத்துடன். ராகத்துக்கு மங்களம் பாடிவிட்டேன், ஓகேவா? நீ கதை கட்டுரை எழுதி பத்திரிகைகளுக்கு எல்லாம் அனுப்பு, மார்க்கெட்டில் பெயர் உண்டாகிவிடும். பிறகு பத்திரிகை ஆரம்பம் செய். தொழில் எப்படி நடக்கிறது பார் என்றேன் ஆறுதலுக்கு. இலக்கியம் வேற, தொழில் வேற. இலக்கியம் தொழிலாக முடியாது. சரி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ராகம் முடிந்துவிட்டது. சொன்னபடியே செய்து விட்டான் அவன். அவனுக்கு வருத்தமாக இருந்ததா என்பது கூட எனக்கு தெரியவில்லை. என்னோடு வியாபாரத்தை கவனித்துக் கொண்டே பத்திரிகைகளுக்கு விஷயதானம் செய்து 10-20 என்று சம்பாதிக்க தொடங்கினான். மொத்தத்தில் என் அபிப்பிராயத்தில் என் பையன் நல்லவன். என் சொல்லை தட்டமாட்டான் என்பதில் மட்டும் நான் இப்படி சொல்லவில்லை. பள்ளியிலும் கல்லூரிகளிலும் ஏராளமான மார்க்குகள் வாங்கி தேறியதோடு வருஷம் தவறாமல் நன்னடத்தை பரிசும் அவனுக்குத்தான் கிடைக்கும். சிகரெட், பொடி, புகையிலை வரையறா தெரியாது அவனுக்கு. சீட்டாட்டத்தில் ஜாதி பிரிவினை கூட தெரியாது. பெண்களுடன் சங்கோஷம் இல்லாமல் பழகுவான். நானும் பயப்படாமல் பழகிவிட்டேன் என்பதை சொல்லிக் கொள்வதில் தப்பு ஒன்றுமில்லையே. ஆனால் அவன் வேலியை தாண்டியது கிடையாது. அப்படி போனதாக அபவாதம் கூட இல்லை. படித்த பையனின் லட்சணம் ஒன்றும் அவனிடம் காணோமே என்று நான் கூட ஆச்சரியப்படுவது உண்டு. நான் கண்டிக்கும்படியாக அவன் ஒன்றும் செய்யவில்லையே என்று எனக்கு அவன் மேல் குறை. எனக்கு கண்டிக்க தெரியவில்லை என்று என் மேல் அவனுக்கு குறை. அவனும் நானும் பழகுவதை பார்த்தால் அப்பனும் பிள்ளையுமாக தோன்றாது, இரண்டு நண்பர்களாகத்தான் தோன்றும். இப்பேற்பட்ட பிள்ளை கல்யாண விஷயத்தில் மட்டும் என்னிடம் மனவிட்டு பேசாமல் மர்மமாக இருப்பதன் காரணம் எனக்கு பிடிபடவில்லை. அவன் பையன், 40 வயதில் கூட மணம் செய்து கொள்ளலாம். ஆனால் மகாலட்சுமி அவள் பெண். அவனை கல்யாணம் செய்து கொள்வதற்காக காத்திருக்கிறவள். அவளை ஊறுகாய் போட முடியுமா? மகனுக்கு என்னதான் சுதந்திரம் கொடுத்தாலும் தகப்பனின் உரிமையை மறந்துவிட முடிகிறதா? நாள் ஆக ஆக எனக்கும் பொறுமையே போய்விட்டது. அவனை கண்டித்து கேட்டுவிடுவது என்று முடிவு செய்து அதற்கு ஒரு நாளும் குறித்து கேட்டேன்.
அன்று விடுமுறை நாள். காலையில் எனக்கு முன்னால் அவன் எங்கோ போய்விட்டான். மத்தியானம் சாப்பிட வரட்டும் என்று கோபமாக இருந்தேன். ஆனால் இரவு 7 மணிக்கு, அதாவது நான் கோபித்துக் கொள்வதற்கு தயாராக இல்லாத ஒரு நேரத்தில் அவன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். கோபம் என் இயற்கைக்கு பொருந்தாத ஒரு உணர்ச்சி. கோபம் வந்தால் முகம் கடுமையாக இருக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். முகத்தை உர்ரென்று வைத்துக் கொண்டிருந்த சமயத்தில் எல்லாம் அவன் வரவில்லை. அவன் வந்தபோது நான் குருமூர்த்தியோடு சந்தோஷமாக விளையாடிக் கொண்டிருந்தேன். குருமூர்த்தி என் கடைசி பையன். வயது 3 இன்னும் பூர்த்தியாகவில்லை. 20இல் ஒரு பையன், 3இல் ஒரு பையன். இதில் என்ன வெட்கம்? இரண்டிற்கும் இடையில் எத்தனை என்பதை என் வாயால் சொல்ல மாட்டேன். குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தில் எனக்கு நம்பிக்கை கொஞ்சம் உண்டு. நானும் அவளும் கட்டுப்பாடாகத்தான் இருந்தோம். நாங்கள் மனிதர்கள் தானே. கட்டுப்பாடு செய்து கொண்ட ஒரே காரணத்தால் அதை மீறிவிட்டோம். பிறகு அவள் டாக்டரை பார்த்து 4-5 இன்ஜெக்ஷன் செய்து கொண்டாள். ஏதோ மாத்திரைகள் கூட அவள் சாப்பிட்டதாக ஞாபகம். கட்டுப்பாடு, டாக்டர், இன்ஜெக்ஷன், மாத்திரை எல்லாவற்றையும் ஏமாற்றிவிட்டு பிறந்த குழந்தைதான் குருமூர்த்தி. சுத்த பிண்டம், கல்லை போட்டாலும் கலைக்க முடியாது சார் என்று பிறகு சொன்னார் ஜோசியர். சுத்த பிண்டம் என்பதாலோ என்னவோ வீட்டில் உள்ள எல்லோரையும் குழந்தைகள் ஆக்கிவிட்டு குருமூர்த்தி பெரியவனாகிவிட்டான். சந்திரன் இரவு வீடு திரும்பிய சமயம் குருமூர்த்தி பென்சிலும் நோட்டுமாக எழுதி கொண்டிருந்தான். நான் செலவுகளை சொல்லிக் கொண்டிருந்தேன். என்னடா எழுதுன? மஞ்சள் ஓரணா என்றான் குருமூர்த்தி. எழுது, சந்தனம் ஓரணா. ஆ ஆயிடுச்சு. பழம் ரெண்டனா. ஆ எழுதிட்டேன். எல்லாம் என்னாச்சு? ரெண்டனா. முட்டை முட்டையாக கிறுக்கி அவன் கணக்கு எழுதுவதை பார்த்து சந்திரன் சிரித்த போதுதான் அவன் வந்ததை நான் கவனித்தேன். உடனே கோபம் வந்தது எனக்கு. குருமூர்த்தியை அப்படியே விட்டுவிட்டு எழுந்து நாற்காலியில் உட்கார்ந்தேன். ஆசிரியர் வந்தாயிற்றா? காலையிலிருந்து எங்கே மறைந்து விட்டீர்கள் என்றேன். என் குரலில் கொஞ்சம் கடுமை இருந்ததை நானே கண்டேன். ஆனால் அவன் அதை லட்சியம் செய்ததாக தெரியவில்லை. ஏனப்பா, ஏதாவது அவசர ஜோலி இருந்ததா? மகாலட்சுமி வீட்டுக்கு போனேன். ரகுராமன் வந்தார். மகாலட்சுமி அங்கேயே சாப்பிடச் சொல்லிவிட்டாள். பேசிக்கொண்டே இருந்தோம். நேரம் போனதே தெரியவில்லை. மகாலட்சுமியின் பெயரை கேட்டதும் நான் வரவழைத்த கோபம் எங்கோ போய்விட்டது. உனக்கு என்ன வயது தெரியுமா? 22 என்றான் அவன் சிரித்தபடி. இவ்வளவு வயதாகியும் இந்த குருமூர்த்திக்கு இருக்கிற தெளிவு கூட உன்னிடம் காணோமே. வீட்டுக்கு வந்ததும் செலவு கணக்கு கேட்கிறான். ஆனால் நீ? நான் தான் பத்திரிகையை எப்போதும் நிறுத்திவிட்டேனே. அதை நான் சொல்லவில்லை. எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவு வேண்டும் என்கிறேன். வயது வந்த ஒரு பையனும் ஒரு பெண்ணும் நாள் முழுவதும் கதை பேசி அரட்டை அடித்துக் கொண்டிருப்பதை யாராவது கண்டால் என்ன நினைப்பார்கள்?
பிரத்தியார் ஒன்று சொல்வார்கள் என்பதற்காக நமக்கு பிடித்ததை செய்யாமல் இருக்க முடியுமா அப்பா? அப்படியானால் மகாலட்சுமி உன் மனசுக்கு பிடிக்கிறாள் என்று சொல், அப்படித்தானே? பிடிக்காமல் என்னப்பா? அப்படியானால் முகூர்த்தத்துக்கு நான் நாள் பார்க்கலாமா? யாருக்கு? என்னடா அது, மகாலட்சுமிக்கு தான். மகாலட்சுமிக்கா? என்னிடம் கூட சொல்லாமல் வரன் பார்த்து விட்டீர்களா? என்னது என்னது வரன் பார்த்து விட்டீர்களாவா? என்னடா புதுசா பேசுகிறாய்? உனக்காகவே பிறந்து வளர்கிறாள், வேறு வரன் எதற்காக தேடுவது? சரி, வேண்டாம். அதுதானே பார்த்தேன். வருகிற பங்குனியில் நாள் பார்த்து விடட்டுமா? வேண்டாம் என்றேனே அப்பா. எப்போது வேண்டாம் என்றாய்? நாள் பார்க்காமல் சீர்திருத்த திருமணம் செய்து கொள்ளப் போகிறாயா? இதற்காகத்தான் ஆகட்டும் ஆகட்டும் என்கிறாயா? எனக்கு என்னடா இதில்? மகாலட்சுமியும் சரி என்றால் எனக்கு சம்மதம்தான். இதை சொல்லவா உனக்கு இவ்வளவு தயக்கம்? அது இல்லையப்பா, மகாலட்சுமியை வேண்டாம் என்றேன். ஆரம்பித்து விட்டாயே, என்ன விளையாட்டு இது? ரெண்டு பேரும் சேர்ந்து கும்மாளம் அடிக்கிறீர்கள். கல்யாண பேச்சில் மகாலட்சுமியை பற்றி விளையாடாதே, சொல்லிவிட்டேன். அப்பா, நிஜமாகத்தான் சொல்லுகிறேன். ஏன் கருப்பாய் இருக்கிறாள் என்பதாலா? அதுக்காகவெல்லாம் இல்லை. ஒன்னரை கண் என்றா? வந்து அப்பா, சதா நாட்டியம் ஆடுகிறாளே அதனாலயா? நான் சொல்ல வந்தது அவள் ஆண்பிள்ளை குரலில் பேசுகிறாள் என்றுதானே சொல்லப் போகிறாய்? நீங்கள் இப்படியே பேசிக்கொண்டு போனால் நான் எப்போதுதான் பேசுவது உங்களிடம்? மனதுக்கு பிடிக்கிறது என்று கல்யாணம் வேண்டாம் என்றால் என்னடா அர்த்தம்? போடா போடா, கல்யாணம் என்றால் இவ்வளவு வெட்கமா? போ போ, நீ நாள் பார்த்து விட்டு சொல்லுகிறேன் உன்னிடம். 2 நாள் தவணை கொடுங்கள் அப்பா, முடிவாக சொல்லிவிடுகிறேன் நான். நல்ல பிள்ளை, உனக்கு இவ்வளவு தூரம் இடம் கொடுத்து பழகியது பிசகு என்று கூட தோன்றுகிறது. அப்பா, பிறகு உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கெல்லாம் தெரியும், அப்படித்தானே? வக்கீலுக்கு படித்து பத்திரிகை நடத்திவிட்டால் எல்லாமே தெரியுமா? அப்பா, ஒரு நியூஸ் உங்களுக்கு. நாளைக்கு ரகுராமனும் மகாலட்சுமியும் இங்கே சாப்பிட வருகிறார்கள். நீங்களும் நானும் கடைக்கு போக வேண்டாம் என்ன? யார் இந்த ரகுராமன்? அவர் ஒரு கவி, ரொம்ப நல்லவர். கதாசிரியனாலேயே வீடு இவ்வளவு அமளிப்படுகிறது. கவி நல்லவராம். என்ன வயசு அவருக்கு? மகாலட்சுமியோடு அவருக்கு என்ன வேலை? அவருக்கா 50-52 இருக்கும். சரி அப்பா, 2 நாளில் உன் சம்மதத்தை சொல்லிவிட வேண்டும், அதை மறந்து விடாதே. அதை கேட்பதற்கு அவன் அங்கே இருந்தால் தானே நான் மேற்கொண்டு பேச முடியும். எனக்கு என்னவோ வருத்தமாகத்தான் இருந்தது. மகாலட்சுமியை மணப்பதற்கு தவணை சொல்லும் பையனை பற்றி என்னவென்று சொல்வது?
மகாலட்சுமியை நான் சாதாரண பெண் என்று சொல்ல மாட்டேன். நல்ல சிவப்பு, களையான முகம், SSLC வரை படிப்பு, சிறந்த சங்கீத ஞானம், பாடுவதற்கு இனிமையான குரல், நாட்டியமாடத் தெரியாது, தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் நல்ல பண்டித்தியம், பெட்டி போல் அடக்கமான பெண், வீட்டு வேலைகளிலும் கெட்டிக்காரி பெண்ணா அவள். வரதட்சணை நான் எதிர்பார்க்கவில்லை. மகாலட்சுமி என் வீட்டுக்கு வந்தாலே போதும் என்பதுதான் என் ஆசை. இந்த ஆசைக்கு மற்றோர் அடிப்படையான காரணமும் உண்டு. நானும் அவள் தகப்பனாரும் அடிவயது முதல் சிநேகிதர்கள். எங்கள் இருவருடைய குடும்பங்களும் மிகவும் நெருங்கி பழகி வந்தன. தெய்வத்தின் தயவில் இரண்டு குடும்பங்களுக்கும் இல்லை என்று ஏங்கும்படியான நிலைமை இல்லை. இந்த அமைதியில் 2 வருஷங்களுக்கு முன்னால் மகாலட்சுமியின் தந்தை திடீரென்று மாரடைப்பு என்று வியாஜம் தலையை கீழே போட்டுவிட்டார். உயிர் பிரியும் தருவாயில் தம் குடும்பத்தை சம்ரட்சிக்கும் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து விட்டார். அவருடைய மனைவி உட்பட அந்த குடும்பம் பூராவுமே என்னை கலந்து கொள்ளாமல் ஒன்றும் செய்வதில்லை. மகாலட்சுமி நான் சொல்வதற்கு மாறாக ஒரு வார்த்தை பேச மாட்டாள். அவள் தகப்பனார் உயிரோடு இருந்தபோதே இரு குடும்பங்களுக்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல் ஏற்பட வேண்டும் என்கிற ஆவல் அவருக்கும் எனக்கும் கூட இருந்தது. அதற்கு ஏற்ப சந்திரனும் மகாலட்சுமியும் ஒற்றுமையாக பழகுவதைக் கண்டபோது நாங்கள் அவர்களை எதிர்கால தம்பதிகளாக்க திட்டமிட்டோம். இவனுக்கு அவள், இவளுக்கு இவன் என்று முடிச்சு போட்டிருந்தோம். இப்போது இந்த நிலையில் சந்திரன் அவளை மணப்பதற்கு சால்ஜாப்பு சொல்லி வந்ததோடு தவணையும் கேட்பதன் மர்மம் எனக்கு புரியவில்லை. சிறிது காலம் போனால் சரியாகி விடுவான். இருவரும் ஒற்றுமையாகத்தானே இருக்கிறார்கள். எதற்காகவோ தயங்குகிறான், பின்னால் ஒப்புக்கொண்டு விடுவான் என்று சமாதானம் செய்து கொண்டு நான் படுத்தேன். காலையில் மகாலட்சுமியின் முகத்தில் கண் விழித்தேன். வா அம்மா என்று வெளியில் வந்தபோது சந்திரனோடு ஒரு இளையவன் பேசிக் கொண்டிருப்பதை கண்டேன். அப்பா, நான் சொன்னேனே, இவர்தான் ரகுராமன். இவரா? 50 வயது என்றாயே, 20, 22 தான் இருக்கும் போல. வேடிக்கைக்காக சொன்னேன் அப்பா. ரகுராமன் கவியாக தோன்றவில்லை. மிகவும் அடக்கமாக இருந்தான். அழகாய் பேசினான். அன்று நாள் போன போக்கே எனக்கு புரியவில்லை. அந்த 3 யுவர்களுடைய பேச்சு அவ்வளவு சுவாரஸ்யமாக இருந்தது. கம்பர், இளங்கோ, வால்மீகி, காளிதாசன் முதலிய கவிகள் எல்லோரும் அவர்களுடைய பேச்சில் தாராளமாய் கலந்து கொண்டார்கள். மூவருடைய பேச்சிலும் என்னை கவர்ந்தது மகாலட்சுமியின் பேச்சுதான். அவளை மருமகளாக அடைந்ததும் தொழிலை சந்திரனிடம் ஒப்படைத்துவிட்டு வீட்டில் இருந்து கொண்டே அவளிடம் எவ்வளவோ விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். வயதுக்கு மீறிதான் அவளுக்கு ஞானம் இருந்தது.
மாலையில் முதலில் மகாலட்சுமியை விடைபெற்றுக் கொண்டாள். பிறகு ரகுராமன் கிளம்பினான். இருவரும் போன பின்பு சந்திரன் என்னை சூழ்ந்து கொண்டான். அப்பா, ரகுராமன் எப்படி என்று கேட்டான். எப்படி என்றால் அவனை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன? ஏதாவது சிபாரிசு கடிதம் வேண்டுமோ? காலேஜ் லெக்சரர் வேலை போதும் அவனுக்கு. ரகு நல்ல பையனா கெட்ட பையனா? என்னடா கேள்வி இது? உன்னை விட நல்ல பையன்தான் என்றேன் அவனுக்கு உறுத்தட்டும் என்பதற்காக. அப்படி சொல்லுங்கள் அப்பா என்று அவன் சந்தோஷமாக குதித்தான். இது என்னடா அற்ப சந்தோஷம்? ரகுராமனுக்கு கல்யாணம் ஆகவில்லை. வயது என் வயதுதான். சுமாராக சொத்து சுதந்திரம் இருக்கிறது. பெரிய குடும்பம் எல்லாம் இல்லை. காலேஜில் லெக்சரர். ஒரு சின்ன கெட்ட பழக்கம் கூட இல்லை. எல்லா விவரங்களையும் தீர்க்கமாக நான் விசாரித்து விட்டேன் என்றான் என் மகன். நம்மிடம் அவனுக்கு கொடுக்கிற வயதில் பெண் இல்லையே என்றேன் சிரித்துக்கொண்டே. இருக்கிறதே என்றான் அவன். பத்மாவுக்கு 10 வயசு தானேடா, அழகுதான் போ, சின்ன குழந்தைய போய். பத்மா இல்லப்பா, மகாலட்சுமிய சொன்ன. நான் அப்போதுதான் முதன் முறையாக அதிர்ச்சி எனப்படும் உணர்ச்சிக்கு வசப்பட்டேன். சில நிமிஷங்கள் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னடா சொல்ற என்று அவனிடம் அதிர்ச்சியோடு கேட்டேன். அப்பா, ஆத்திரப்படக்கூடாது நீங்க. எனக்கு ஆத்திரப்பட தெரியலடா அப்படின்னு தானே நீ என்னை இப்படி இம்சிக்கிற. மகாலட்சுமிய நான் மருமகளாக அடைய. கொஞ்சம் பொறுங்கப்பா, உங்க வார்த்தைய நான் எப்போதாவது தட்டுனது உண்டா? நான் சொல்றதுல தப்பு இருந்தா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். என்னடா சொல்ல போற? இப்படி எல்லாம் பழகிட்டு இது என்ன முடிவுடா திடீர்னு? அப்பா, மகாலட்சுமி நீங்க சொல்றது மாதிரி மகாலட்சுமி மட்டுமல்ல, சரஸ்வதியும் கூட. வயது வந்த அப்புறமும் நான் அவளோட இவ்வளவு அதிகமா பழகினேன்னா அதுக்கு காரணத்தை சொல்லவே எனக்கு வெக்கமா இருக்கு. அவன் முகம் சுண்டுவதை நான் கவனித்தேன். அதை ஒருபோதும் என்னால் சகிக்க முடியவில்லை. என்னுடைய வருத்தத்தை மறைத்துக் கொண்டு அவனுக்கு ஆறுதலாக பேசினேன். சும்மா சொல்லு, என்கிட்ட சொல்றதுக்குமா வெக்கம்? மகாலட்சுமி படித்தவள் என்று மட்டும் நீங்கள் நினைக்கிறீர்கள். எனக்கு அவள் அப்படி தோன்றவில்லை. எனக்கு அவள் ஒரு பிறவி மேதையாக தோன்றுகிறாள். இல்லாவிட்டால் இந்த வயதில் அவளுக்கு இவ்வளவு ஞானம் இருக்க நியாயமில்லை. நான் சட்டம் படித்தேன், பத்திரிகை நடத்தினேன். ரொம்ப தெரிந்தவன் என்றுதான் நான் என்னை பற்றி நினைத்திருந்தேன். ஆனால் அவளுக்கு தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் உள்ள புலமையைக் கண்டு எனக்கு மிகுந்த மலைப்பு தட்டுகிறது. அப்பா, சொல்ல வெட்கமாக இருக்கிறது. சொல்லாவிட்டால் உங்களுக்கு வருத்தமாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன். நான் அவளை அடிக்கடி பார்க்க போவது அவளிடம் ஏதாவது கற்கலாம் என்றுதான்.
அவளுக்கு முன்னால் நான் சின்ன குழந்தையாக, மாணவனாக மாறிவிடுகிறேன். அவளை நான் மனைவியாக நினைப்பது எப்படி? அந்த நினைப்பே எனக்கு கூச்சம் உண்டாக்குகிறது. என்னை விட ரொம்ப ரொம்ப வயது முதிர்ந்த ஒருத்தியை கல்யாணம் செய்து கொள்வது போல் எனக்கு தோன்றுகிறது. அது அப்படி செய்யலாமாப்பா? அவளுக்கு ஏற்ற புருஷன் ரகுராமன். அவளுடைய அறிவுக்கு ஈடு கொடுக்க அவனால் தான் முடியும். எனக்கு ஏன் நீங்கள் சமஸ்கிருதம் சொல்லித்தரவில்லை என்று என்னை பார்த்து கேட்டான். தமிழையாவது நீ ஒழுங்காய் படிச்சிருக்கலாமே என்றேன் நான். சரியப்பா, ரகுவை பற்றி யோசித்து நீங்கள் முடிவு சொல்லுங்கள் சொல்லிவிட்டு எங்கோ வெளியில் போனான் அவன். இந்த பிள்ளையை பற்றி நான் என்ன சொல்வது? அழகு இல்லை, படிப்பு இல்லை, ஆரோக்கியம் இல்லை, வரதட்சணை இல்லை என்பது போன்ற காரணம் காட்டி பெண்ணை நிராகரிப்பது உலக வழக்கு. தனக்கு கல்வி குறைவு என்று சொல்லி பெண் வேண்டாம் என்று சொல்கிறான் என் பிள்ளை. என்னை விட ரொம்ப ரொம்ப வயது முதிர்ந்த ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொள்வது போல் என்று அவன் சொன்ன பிறகு அவளையே மணம் புரியும்படி அவனை நான் எப்படி கட்டாயப்படுத்த முடியும்? இரவு சுமார் 10 மணிக்கு அவன் மறுபடியும் என்னிடம் வந்தான். என் மேல கோபமாப்பா? உன் மேல எனக்கு எப்பவுமே கோபம் வராதுப்பா. நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நீ சொல்வது போலவே செய்யலாம். மகாலட்சுமியோட அபிப்பிராயம் தெரியாம என்ன செய்யறது? அவளையும் நான் ஜாடையா கேட்டுட்டேன்பா. நீங்க பார்த்து முடிவு செஞ்சா சரின்னு சொல்றா. அட பாவி, அவ சம்மதமும் வாங்கிட்டியா? சிறிது நேரம் அவன் மௌனமாக உட்கார்ந்திருந்தான். உனக்கு கல்யாணம் வேண்டாம் என்று சொல்ல போகிறாயா அடுத்தபடி என்றேன் அவன் தயங்குவதைக் கண்டு. என்னை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டது இவ்வளவுதானா? அப்படியெல்லாம் நான் சொல்வேனாப்பா? உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பார்த்து ஒரு பெண்ணை முடிவு செய்யுங்கள். அப்புறம் ஆடு போல ஒரு பெண் வாங்கி மாடு போல ஒரு பையனை விற்றார் எங்கள் அப்பா என்று கதை எழுதுவதற்கா? கல்யாண விஷயம் எனக்கு என்ன தெரியுமாப்பா? உங்கள் திருப்திக்கு செய்யும் முடிவு என் நன்மைக்குத்தான் இருக்கும் என்று எனக்கு தெரியும். குடும்பத்துக்கு ஏற்றவள் என்று எனக்கு தோன்றிய ஒரு பெண்ணை நான் அவனுக்காக தேர்ந்தெடுத்தேன். பெண்ணின் பெயர் சரசா. மகாலட்சுமி போல் அழகோ கல்வியோ ஞானமோ இல்லாவிட்டாலும் வீட்டுக்கு ஒளியாக விளங்குவாள் என்று எனக்கு தோன்றியது. நான் எவ்வளவோ வற்புறுத்தியும் சந்திரன் நான் தேர்ந்தெடுத்த பெண்ணை பார்ப்பதற்கு கூட வரவில்லை. இரு ஜோடி விவாகங்கள் விமர்சையாக நடந்தன. இரு ஜோடி தம்பதிகளும் சந்தோஷமாகத்தான் வாழ்கிறார்கள். m.v.venkatram அவர்கள் எழுதிய தெரியாத அப்பாவின் புரியாத பிள்ளை முற்றும்.